துளசி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் துளசி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தால் சரியாக வராது. மொதல் வேலையாக அந்த மோனிகா வீட்டில் போயிட்டு அவளுக்கு நேருக்கு நேர் வந்து அவளுக்கு தக்க பதிலடி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மோனிகா வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம். அந்த சமயத்தில் இங்கே வந்து மோனிகா வந்து ஏற்கனவே ஜெகனை பார்க்குறதுக்காக வந்து அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்களே அந்த போலி மாப்பிள்ளை, அவர் கரெக்டாக இங்கே வராங்க. வந்துட்டு மேடம் எனக்கு கொஞ்சம் வந்து காசு கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே மோனிகா செம கோவம் வந்துடுது. நான் சொன்னபடி நீ வந்து துளசிக்கு வந்து தாலி கட்டினியா? எதுவுமே கிடையாது. என்னோடய திட்டம்படி வந்து நீ ஒரு விஷயம் கூட வந்து பெருசாக செய்யலை. அப்படி இருக்கப்ப நீ வந்து எதுக்காக வந்து மறுபடியும் என்கிட்ட வந்து பணம் கேட்குற வந்துற அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் கரெக்ட் மோனிகா வீட்டு வாசலில் ஜன்னல் வழியாக வந்து கரெக்டாக இவங்க பேசுகிறத வந்து கேட்குறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், எதுக்காக இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் மேடம் நான் வந்து நீங்கள் திட்டம் போட்டு கொடுத்தபடி அந்த துளசியை வந்து தாலி கட்டுறதுக்காக அவன் மனசெல்லாம் வந்து மாற்றி அவகிட்ட அவ்வளோ தூரம் நான் நடித்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து திடீர்னு வந்து அந்த வெற்றி தாலி கட்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா பேசாத, நீ சும்மா வாயில் வந்து பேசினா மட்டும் பத்தாது, செயலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நான் என்ன செய்கிறது, நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சேன்ல, அரைகுறையாக செஞ்சேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் காசு வந்து மோனிகா எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். கொடுத்த உடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து இவ்வளோ தூரம் வந்து என் வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்காக வந்து நினச்சிருக்கேன்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து செம மாதம் வந்து வராங்கன்னே சொல்லலாம். நம்ம வந்து துளசி வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீ இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எப்படி என் வாழ்க்கையை வந்து என் நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன் நல்லா யோசிச்சுப்பாரு. என் உனக்கு சம்மந்தமே இல்லாத என் அண்ணனோட பொண்ணை வந்து நீ அழைச்சிட்டு போயிருக்க, நீ என்ன அவளுக்கு அம்மாவா அப்படின்னு கேட்டோன்னே, நீ அதெல்லாம் வந்து பேசக்கூடாது, வாயை மூடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அந்த மாப்பிள்ளை வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் ஜெகன் வந்து இந்த பக்கம் வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து திட்டுறாங்க. துளசியை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் துளசிக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். கையை தூக்கிட்டு ஆவேசமாக வந்து கத்துறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிட்டு இருக்க ஜெகன், நீலாம் வந்து பேசவே உனக்கு உரிமை கிடையாது. உனக்கு எது மோதுறதா இருந்தாலும் வந்து நேருக்கு நேர் என்கிட்ட மோதி இருக்கணும். ஆமாம், உன்கிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாப்பிள்ளையை பார்த்து அவங்க தான் காசு கொடுக்குறாங்கங்கிறதுக்காக நீ மாட்டுக்கும் என் வாழ்க்கையை வந்து இப்படி பழி வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கியே, உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு கேட்டோன்னே பதில் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. ஒன்னெல்லாம் வந்து நல்ல வேளை கடவுள் வந்து உன்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றிட்டாரு, உனக்கு வெற்றி வந்து எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவன் ஆசைப்பட்ட பொண்ணுக்காக வந்து விருப்பம் இருந்து பதில் சொல்ல முடியாமல் தாலி கட்டியிருக்கான். நல்ல வேளை எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து துளசி வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் வந்து உனக்கு கம்பேர் பண்ணும்போது வந்து வெற்றி நூறு மடங்கு நல்லவன், இனிமேல் என்கிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கோவமாக வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்னடா இது, இப்போ இவளுக்கு வந்து இந்த விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ஜெகன்கிட்ட வந்து மோனிகா வந்து சொல்கிறாங்க. சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், ஏய் எது பேசுகிறதா இருந்தாலும் ஃபோனில் வந்து பேசிட்டு கேட்கும்போது காசு கேட்க வர்றையே உன்னால் பாரு எனக்கு மேற்கொண்டு வந்து சிக்கல் மேலே சிக்கலாகவே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, சரி மேடம் மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக வெற்றியை வந்து துளசி வந்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தியா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி விளாண்டுட்டு. ஒரு செகண்ட் வந்து என்ன மேடம் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கீங்க போல், உங்கள் பார்க்குற பார்வையே தெரியல, நான் எதுவும் சொல்ல, ஏதோ வந்து பொண்ணுக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் வந்து பேசி விளாண்டுட்டு இருந்தேன், அதுக்காக வந்து இப்படி வந்து என்னை திட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே துளசி வந்து எதுவுமே பேசாமல் லைட்டாக வந்து முகம் வந்து மாறுது. மேடம் நீங்கள் இப்போ சிரித்த மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து இந்த பக்கம் வெற்றி வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் நான் ஒன்றும் சிரிக்கலை, நான் ஏன் சிரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்ணாடியை பார்த்து லைட்டாக க்யூட்டாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம துளசி. அதோட வந்து எபிசோடும் சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.